Hello friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கர்நாடகா ஸ்பெஷல் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஃப்ரெஷ்ஷாக வந்து நம்ம வாங்கிபாத் மசாலா பவுடர் ப்ரிப்பேர் பண்ணி அதில் இந்த மாதிரி சுட சுட வாங்கிபாத் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ எல்லாரும் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இங்கே வந்து கடாய் ரெடியாக இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து நல்லெண்ணெய் விடுறேன். அது வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதல் சுவைக்காக தான் ஒரு ஸ்பூன் மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் பாருங்கள், நான் இன்றைக்கி ஒரு பீஸ் கட்டி பெருங்காயம் சேர்க்குறேன். கட்டி பெருங்காயம் வந்து இன்னும் கொஞ்சம் வாசனைக்காகவும் ருசிக்காகவும் தான் நம்ம அதை ஆட் பண்ணிக்கலாம். அந்த எண்ணெயிலே வந்து அந்த பெருங்காயம் வந்து நல்லா பொரியணும். அப்படியே கலந்து விட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம மீதி எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், பெருங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு ரெடியாகணும். இப்படி பொரிஞ்சதுக்கப்புறம் இப்போ இதில் நம்ம ஃபஸ்ட்டு வந்து 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. இப்போ இது ரெண்டையும் மட்டும் நம்ம லைட்டாக செவக்க ஆரம்பிக்கிற வரைக்கும் நம்ம லைட்டாக வறுத்துக்கலாம். இந்த ரெண்டு பருப்புமே வந்து லேசாக கலர் மாறி வரும். அது வரைக்கும் இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து ஒரு 2 நிமிஷம் இருக்குது. பருப்பு வந்து லேசாக வறுபட்டுருக்கு. இந்த டைமில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம தனியா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு வந்து நான் இன்றைக்கி 7லேருந்து 8 வரமிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு கூட குறைச்சி பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதோட கூடவே பாருங்கள், 2 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு பீஸ் பட்டையும் உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸில் வந்து புளி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா வறுக்க வேண்டியதான். இது எல்லாமே சேர்ந்து நல்லா வறுபட்டு வரணும். அடுப்பை வந்து நீங்கள் லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இது எல்லாமே நல்லா வறுபடட்டும். பாருங்கள், இப்போ கரெக்டாக ஒரு 2 to 3 minutes ஆயிருக்கு. எல்லாமே நல்லா வறுபட்டு வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நல்லா ஒரு கப்பு ஃபுல்லாக கொப்பரை தேங்காயோட துருவலை உள்ளே சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதை வந்து நம்ம நல்லா வறுக்க வேண்டியதான். தேங்காய் வந்து கொஞ்சம் கலர் மாறுற அளவுக்கு அதை வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காய் சேர்த்தனால அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்ல லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துருக்கோம். தேங்காய் உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது பாருங்கள், நல்லா கொஞ்சம் கலர் மாறி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். நம்ம வறுக்க வேண்டியது எல்லாத்தையுமே நம்ம நல்லா வறுத்தெடுத்தாச்சு. இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் கொட்டி நம்ம நல்லா ஆற வச்சிடலாம். கூலானதுக்கப்புறம் நம்ம அரைக்கலாம், கொட்டிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இது எல்லாமே நல்லா ஆறட்டும். இப்போ இங்கே பாருங்கள், நம்ம வறுத்தது எல்லாமே நல்லா கூலாக எடுத்து அதனால் நம்ம எல்லாத்தையுமே மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம்.
இப்போ எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு. இப்போ இதை நம்ம பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு சுற்றி சுற்றி எடுத்துருக்கோம். நான் வந்து மிக்சியில் அரைக்கும் போதே நாட்டு சக்கரை போட்டிருக்கணும். நான் ஆட் பண்ணுறதுக்கு மிஸ் பண்ணிட்டேன். அதனால் இப்போ வந்து இதில் கொஞ்சம் நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் நாட்டு சக்கரைக்கு பதிலாக வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை வந்து பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்தாச்சு. நம்மளோட சூப்பரான வாங்கிபாத் பவுடர் வந்து ரெடி ஆகிடுத்து. அந்த அளவுக்கு நல்லா வாசனையாக சூப்பராக இருக்குது. இப்போ வந்து நம்ம இந்த வாங்கிபாத் ரெசிபி இப்போ கத்திரிக்காயில் பண்ணுவோம். நீங்கள் வந்து எந்த வெஜிடபிள்ஸ் ஃப்ரை பண்ணுறதுக்குனால இந்த பொடியை வந்து லாஸ்ட்டாக அப்படியே மேலே போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த வாங்கிபாத் பவுடரை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஒரு வாரத்துக்கு கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு 6லேருந்து 7 கத்திரிக்காவை வந்து இந்த மாதிரி பாருங்கள் இந்த ஷேப்பில் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து கத்திரிக்காய் கருத்து போகாமல் இருக்கும். அது வந்து ஆல்ரெடி கட் பண்ணி இந்த மாதிரி ரெடியாக தண்ணியில் போட்டு வச்சாச்சு. இப்போ அதே கடாயிலே பாருங்கள், ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு நம்ம வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். பச்சை வேர்க்கடலை. அதனால் ஃபஸ்ட்டு நான் இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த வேர்க்கடலையை வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். வேர்க்கடலை வந்து கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். வேர்க்கடலை வந்து ஃப்ரை ஆனதும் இப்போ இதில் கடுகு சேர்க்கலாம். கடுகு நல்லா வெடித்ததும் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக வந்து கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்து பெருங்காயம். ஆல்ரெடி வாங்கிபாத் பவுடரில் வந்து பெருங்காயம் போட்டிருந்தோம். அதனால் இப்போ நம்ம கொஞ்சமாக மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரே ஒரு சின்ன வரமிளகா சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலந்துக்கலாம். எல்லாமே நல்லா தாளித்து ரெடியாகட்டும். இப்போ எல்லாமே நல்லா தாளித்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காய் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மட்டும் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த கத்திரிக்காய் வந்து நல்லா வதங்கி ரெடியாகட்டும். பாருங்கள், கத்திரிக்காய் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி ரெடியாகணும். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்ச ஃப்ரெஷ்ஷான அந்த வாங்கிபாத் மசாலா பவுடரை ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வதக்கிற காயை பொறுத்து இந்த பொடியை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. அந்த பொடியோடு சேர்த்து அந்த கத்திரிக்காவை ஜஸ்ட் ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நம்ம கலந்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம சாதம் சேர்க்கலாம். அரை டம்ளர் சாதத்தை வந்து ஆல்ரெடி பாருங்கள் இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக வடித்து ரெடியாக வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ இதை வந்து நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாத்தோட சேர்த்து அந்த சாதம் வந்து நல்லா பைண்டாகி வரணும். அந்த மசாலா, அந்த கத்திரிக்காய் எல்லாத்தோட நல்லா கோட்டாகி வரட்டும். மெதுவாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. சூப்பராக எல்லாமே நல்லா பைண்டாகி அருமையாக வந்திருக்கு. நம்மளோட சூப்பரான வாங்கிபாத் ரெடி ஆகிடுது. ஸ்டவ்வை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், கர்நாடகா ஸ்பெஷல் வாங்கிபாத் ரெசிபி. ஃப்ரெஷ்ஷாக மசாலா பொடி ப்ரிப்பேர் பண்ணி அதில் இந்த வாங்கிபாத்தை பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக எல்லோரும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.